Hello all, welcome back to SRV Kalakkals. இந்த வீடியோவில் நம்ம துவரம் பருப்பு வச்சு ஒரு சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆனால் நார்மலாக பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறோம். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இடி சாம்பார் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி கொஞ்சம் துவரம் பருப்பு எடுத்துருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக மைசூர் பருப்பு இருந்தால் கூட அதுலேயும் கூட ட்ரை பண்ணலாம். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த துவரம் பருப்பை 2 to 3 time தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு வேக வைக்கும்போது தண்ணி கூட கொஞ்சமாக ஆயிலும் மஞ்சள் தூளும் சேர்த்து வேக விட்டிங்கன்னா பருப்பு சீக்கிரமாகவும் வெந்துடும், நல்ல குழைவாகவும் கிடைக்கும். இந்த பருப்பு வேகிற நேரத்தில் நம்ம இந்த சாம்பாருக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். லைட்டாக வறுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 2 to 3 மிளகா வத்தல், ஒரு ஸ்பூன் மல்லி விதை, அரை ஸ்பூன் நல்ல மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு 4 to 5 சின்ன வெங்காயம் சேர்த்து இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை அவ்வளோத்தையும் நல்லா செவக்க வறுத்தெடுக்கணும். வறுக்கும் போதே 8 வீட்டுக்கு மணக்கும், அந்த அளவுக்கு ஸ்மெல் இருக்கும். போதும் இந்த அளவுக்கு வறுத்ததும் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு மிக்சி ஜார் அல்லது பிளெண்டரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 2 to 3 spoon துருவன தேங்காவை சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். ஆக்சுவலி இதில் தண்ணி சேர்த்து தான் அரைக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம பவுட்ரு பண்ணிவிட்டு அப்புறம் தண்ணி சேர்த்து அரைச்சோன்னா நல்லா சீக்கிரமாகவே அரைப்பட்டுரும், துரு துருன்னு இருக்காது. ஸோ அந்த மாதிரியே பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக சாம்பாருக்கு தேங்காய் சேர்த்து பண்ண மாட்டோம். பட் இந்த மாதிரி தேங்காய் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட்டு டபுளாக இருக்கும். பாருங்கள், பருப்பு நல்லா குழைய வெந்துடுச்சு. நான் கொஞ்சம் சாம்பாருக்கு காய்கறிகள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெண்டைக்காய், முருங்கைக்காய், சின்ன வெங்காயம், மஞ்சள் பூசணிக்காய், கேரட், அப்புறம் கொஞ்சம் சேப்பங்கிழங்கு இவ்வளோ நறுக்கி வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட எந்த காய்கறி அவைலபிளாக இருக்கோ அதையே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காய்கள் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த காய்களை அதில் போட்டு லைட்டாக வதக்கி எடுக்கணும். காய் லைட்டாக வதங்கினதும் அதை அப்படியே வேக வச்சுருக்கிற பருப்பு கூட சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அரைப்பையும் அது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து அதை கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த புளி கரைசலையும் அது கூட சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்ததுக்கப்புறமாவும் சாம்பார் கொஞ்சம் கட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு சாம்பார் எந்த அளவுக்கு வாட்டரியாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சிலவங்களுக்கு சாம்பார் கொஞ்சம் கட்டியாக இருந்தால் பிடிக்கும், சிலவங்களுக்கு கொஞ்சம் விடு விடுன்னு தண்ணியாக இருந்தால் பிடிக்கும். இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக வாசத்துக்கு பெருங்காயப்பொடி, அப்புறம் கொஞ்சமாக சாம்பார் தூள், கூடவே கடைசியாக கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ண மல்லிக்கீரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 to 3 whistle வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சாம்பாருக்கு தேங்காய் சேர்க்குறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் தேங்காவை ஸ்கிப் பண்ணிடலாம். தேங்காய் சேர்க்காமலேயே வறுத்து வச்ச மசாலா போட்டு வச்சாலே இந்த சாம்பார் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த இடி சாம்பார் கொதிக்கும் போதே எட்டு வீட்டுக்கு கம கமக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சாம்பாரை குக்கர்லேருந்து ஒரு சர்விங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சம் தாளிப்பு மட்டும் கொடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ரீசெண்டாக மொட்டை மாடி மியூசிக் சொல்லிவிட்டு ஒரு vlog upload பண்ணியிருக்கிறேன். மறக்காமல் என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். மியூசிக் பிடிக்கிறவங்களுக்கு அந்த vlog ரொம்பவே பிடிக்கும். அவ்வளோதான், ஒன் பாட் இடி சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் SRV கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye bye.